الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நம்முடைய பதிவுகளில் நாம் சொர்க்கத்தை குறித்து, சொர்க்கத்தில் உள்ள அருட்கொடைகளை குறித்து பார்த்து வருகிறோம். சென்ற பதிவுகளில் மேலோட்டமாக சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட நியமத்துகள் இருக்கும் என்பதை பற்றியும், சொர்க்கத்தில் உள்ள அந்தஸ்துகள், தரஜாத்துகள், அதில் மிக உயர்ந்த அந்தஸ்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பதாகவும் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய மிக உயர்ந்த சொர்க்கமாகிய, சொர்க்கத்தின் தரஜாத்துகளில் மிக உயர்ந்த தரஜாவாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் இறுதி மூச்சு வரை கடைபிடித்து நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த பதிவில் நாம் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தின் வாசல்கள் குறித்து குரானிலும் ஹதீஸிலும் வந்த சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள். சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் இருக்கின்றன. சஹீஹ் புகாரியுடைய முப்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஏழு ஹதீஸ் நம்பரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபில் ஜன்னதி சமானியத்து அபுவாப், சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் இருக்கின்றன. இந்த எட்டு வாசல்களுடைய பெயர்கள் என்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த எட்டு பெயர்களில் நான்கு பெயர்கள் உறுதியானவை. நான்கு பெயர்கள் உறுதியாக இது சொர்க்கத்தின் வாசல்களுடைய பெயர்கள் என்பதாக நம்மால் சொல்ல முடியும். சஹீஹ் புகாரியுடைய பதினெட்டு தொண்ணூத்தி ஏழு ஒன் எயிட் நைன் செவன் ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அன்ஃபக ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ், எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கத்தையும் வெள்ளியையும் செலவு செய்வாரோ, அந்த காலத்திலே தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் அதுதான் கரன்சி மாதிரி இருந்தது. ஆகவே காசு செலவு செய்வது என்று சொல்வதற்கு தங்கம் வெள்ளி செலவு செய்வது என்று அந்த காலத்தில் சொல்லப்படும். ஆக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் என்று செலவு செய்வாரோ, நூதிய மின் அப்வாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்களில் இருந்து அவர் அழைக்கப்படுவார். யா அப்துல்லாஹ் ஹாதா ஹைருன் ஃபமன் கான மின் அஹ்லி ஸலாத்தி துஇய மின் பாபி ஸலா. தொழுகை என்கிற ஒரு வாசல் உண்டு. தொழுகையாளிகள் தொழுகை என்கிற வாசல் வழியாக, பாபு ஸலா, ஸலாவுடைய கதவு, ஸலாவுடைய வாசல், அந்த வழியாக தொழுகையாளிகள் உள்ளே நுழைவார்கள். ஒமன் கான மின் அஹ்லில் ஜிஹாதி துஇய மின் பாபில் ஜிஹாத், பாபுல் ஜிஹாத் என்கிற வாசல் உண்டு. அதன் வழியாக அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தவர்கள் உள்ளே நுழைவார்கள். ஒமன் கான மின் அஹ்லி ஸியாம் துஇய மின் பாபிர் ரய்யான், பாபுர் ரய்யான், ரய்யான் என்கிற வாசல் உண்டு. நோன்பாளிகள் அந்த வாசல் வழியாக உள்ளே செல்வார்கள். ஒமன் கான மின் அஹ்லி ஸதகதி துஇய மின் பாபி ஸதகா, பாபு ஸதகா, தான தர்மத்தின் வாசல் என்கிற ஒரு வாசல் உண்டு. அந்த வாசல் வழியாக அல்லாஹ்வின் பாதையில் அதிகம் தான தர்மங்கள் கொடுத்தவர்கள் உள்ளே நுழைவார்கள். ஃபகால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இதை சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீது என்னுடைய தாய் தந்தை என்னுடைய பெற்றோர் அர்ப்பணமாகட்டும். மா அலா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் தரூரா, இந்த எட்டு வாசல்களில் ஏதேனும் ஒரு வாசல் வழியாக யாராவது நுழைந்து ஆக வேண்டும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவதாக இருந்தால் எட்டு வாசல்களில் ஏதேனும் ஒரு வாசல் வழியாக நிச்சயமாக நுழையதான் செய்வார்கள், அது கன்ஃபார்ம். ஃபஹல் யுதஆ அஹதுன் மின் தில்கல் அப்வாபி குல்லிஹா, ஆனால் எல்லா வாசல்கள், அதாவது எட்டு வாசல்கள் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவார்களா? அதாவது எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு உனக்காக எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டுள்ளன, உன்னுடைய விருப்பம், எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் நீ நுழைந்து வரலாம். பாபு சொலாவா, பாபுல் ஜிஹாதா, பாபு சதகாவா, பாபு ரையானா, உன்னுடைய இஷ்டம் என்று இப்படி யாராவது அழைக்கப்படுவார்களா என்று அபூபக்கர் அவர்கள் கேட்க ரலியல்லாஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், ஆம், ஏன் இல்லை. வஅர்ஜூ அன் தகூன மின்ஹும், நீங்களும் அந்த பாக்கியசாலிகளில் ஒருவராக இருப்பீர்கள் என நான் நம்புகிறேன். நம்புகிறேன் என்று சொன்னாலே அப்படி அப்படிதான் நடக்கும் என்ற அர்த்தம். ஆகவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த சிறப்பு உண்டு. எட்டு வாசல்கள் வழியாகவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கப்படுவார்கள். இவ்வாறு அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தவர்கள், தொழுகையாளிகள், அறப்போர் புரிந்தவர்கள் என்று எல்லோரும் அந்தந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள். அன்பானவர்களே, சஹீஹ் புகாரியுடைய நாற்பத்தி ஏழு பனிரெண்டு ஃபோர் செவன் ஒன் டூ ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொர்க்கத்தின் வாசல்களுக்கு மத்தியில், அதாவது இரண்டு வாசல்களுக்கு மத்தியில் மாறாக வாசலின் இரண்டு பக்கங்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி எவ்வளவு, அதாவது ஒரு வாசல் எவ்வளவு அகலமாக இருக்கும், அந்த வாசலின் இரண்டு பக்கங்கள், இரண்டு பகுதிகளுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி எவ்வளவு என்பதை குறித்து சொல்லும் பொழுது சஹீஹ் புகாரி நாற்பத்தி ஏழு பனிரெண்டு ஹதீஸில் ரசூல் சொல்கிறார்கள், வல்லதீ நஃப்சு முஹம்மதின் பியதி இன்னமா பைனல் மிஸ்ராஐன் மின் மசாரிஇல் ஜன்னதி லகுமா பைன மக்கத வ ஹஜர் அவு கமா பைன மக்கத வ புஸ்ரா. முகமதுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொர்க்கத்தின் வாசல்கள், அந்த வாசலுடைய இரண்டு பக்கங்கள், இரண்டு பகுதிகளுக்கு மத்தியில் உள்ள இடைவெளியானது மக்காவுக்கும் யமன் நாட்டில் உள்ள ஹஜர் என்கிற ஊருக்கும் மத்தியில் உள்ள இடைவெளி போன்றதாகும். அல்லது மக்காவுக்கும் ஷாம் நாட்டில் உள்ள புஸ்ரா என்கிற ஊருக்கும் மத்தியில் உள்ள இடைவெளி போன்றதாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மக்காவுக்கும் ஹஜருக்கும் மத்தியிலே ரசூல் சொன்னார்களே, அது இந்த காலத்தில் பார்த்தால் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர்கள் ஏறக்குறைய, one two seven three kilometres. அதே மக்கா அல்லது மக்கா மற்றும் ஹஜருக்கு மத்தியில் உள்ள இடைவெளி என்று சொல்லிவிட்டு, அல்லது மக்காவுக்கும் புஸ்ரா, ஷாம் நாட்டில் உள்ள புஸ்ராவுக்கும் இடையில் உள்ள இடைவெளி என்று சொன்னார்களே, அதுடைய distance one five seven seven kilometres, ஏறக்குறைய ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் வித்தியாசம் உள்ள ஒரு உதாரணத்தை, இரண்டு உதாரணங்களை ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள், பெரிய வாசல், அந்த வாசலின் இரண்டு ஓரங்களுக்கு மத்தியில் உள்ள அந்த அகலம், வாசலுடைய அகலம் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர்கள் ஏறக்குறைய இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணத்தை கொண்டு சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய வாசல்கள் வழியாக சொர்க்கத்தின் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே எட்டு வாசல்கள் வழியாகவும் நுழைவதற்காக அல்லாஹ் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பான் என்பதை குறித்து தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.